சென்னையிலிருந்து உங்கள் பண்டிட் விஸ்வக். அன்பர்களே, இன்று நாம் பார்க்க இருப்பது திருவோண நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் அமர்ந்து தசா காலங்களை பற்றி பார்க்க போகிறோம். நீங்கள் ஒரு ஜாதகர் எந்த லக்னம் ராசியாக இருந்தாலும் திருவோணம் நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் அமர்ந்து தசா காலங்களில் அந்த தசா காலங்கள் அவர்கள் சா சாதகமாக அமைய அவர்கள் செல்ல வேண்டிய கோவில் வேலூர் அருகில் இருக்கும் வேலூர் அருகில் இருக்கும் திருப்பாற்கடல் திருப்பாற்கடல் என்ற பெருமாள் கோவில், வைணவ கோவிலுக்கு செல்வது மிகப்பெரிய ஒரு விசேஷத்தையும் தரும். திருவோண நட்சத்திரம் ஒன்று சென்று பெருமாளுக்கு அர்ச்சனை செய்து கொண்டு வந்தீர்கள் என்றால் நிச்சயமாக அந்த தசா காலங்கள் மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுக்கும். அதேபோல் அந்த காலகட்டத்தில் வீட்டில் சாலைகிராம கல் சாலைகிராம கல்களை வைத்து தினமும் அபிஷேகம் செய்து ஊதவத்தி காமிச்சு நெய்வேத்தியம் பண்ணி பூ சாத்தி வந்தீர்கள் என்றால் நிச்சயமாக உங்களுக்கு திருவோண நட்சத்திரத்தில் இருந்து எந்த கிரகமாக இருந்தாலும் அந்த தசா காலங்கள் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். அதேபோல் வீட்டில் தினந்தோறும் நாராயணியம் ஒலிக்க செய்தீர்கள் என்றாலும் படிக்க செய்தீர்கள் என்றாலும் அதை கேட்டாலும் நிச்சயமாக அந்த தசா காலங்கள் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றியை தரும். நன்றி அன்பர்களே. மேலும் இதுபோல் நல்ல ஜோதிட தகவல்களை தெரிந்து கொள்ள பின்பற்றுங்கள் உங்கள் விஷ்வக் அஸ்ட்ரோவிஷன் சேனலை. நன்றி, வாழ்த்துகள், வாழ்க வளமுடன்.
Don't forget to like, share, and subscribe Viswak Astro Vision channel.